வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு செல்லக்காவின் சிநேகிதன். இந்த கதையை எழுதியவர் வையவன். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஒரே ஒரு முறை செல்லக்காவை பஸ்ஸில் ஏற்றி அனுப்ப வேண்டுமென்று சிவநேசனுக்கு மனசு துடித்தது. பஸ் டிக்கெட்டு ஒரு ரூபாய் தான். இந்த ஒரு ரூபாய்க்கு பயந்து கொண்டு ஒரு கைப்பிள்ளைக்காரி சைதாப்பேட்டையிலிருந்து சித்தாதரிப்பேட்டைக்கு அன்றாடம் நடந்து போவதை பார்த்து பார்த்து அவனுக்கு மனசு மாய்த்தது. சில நாள் ஏழு மணிக்கே வெயில் உக்கரலை கட்டிவிடும். சில நாட்கள் வானம் மூடிக்கொண்டு பயமுறுத்தும். சில நாட்களில் தூறல் போட தொடங்கும். செல்லக்காவை எதுவும் தடுத்து நிறுத்தியதில்லை. பஸ் ஸ்டாப்புக்கு அருகில் ஒரு டீ கடையில் அநேகமாக அந்த நேரத்திற்கு ஒரு டீ குடித்து கொண்டு நிற்பான். சைதாப்பேட்டை மாடி அறைக்கு அவன் குடிவந்த ஆரம்ப நாட்களில் பஸ் ஸ்டாப் டீ கடையில் டீ குடிக்கிற சிவனேசனை சாதாரணமாக ஒரு வெற்று பார்வை பார்த்துவிட்டு அவள் போவாள். நாளாவட்டத்தில் அவன் நின்று கொண்டிருந்தால் தினசரி ஒரு சின்ன புன்னகையை அவன் மீது வீசிவிட்டு போவாள். அவள் இடுப்பில் இடுக்கி நடக்கும் குழந்தை விசுக்கென்று அவனை திரும்பி பார்த்து கொண்டே போகும். ஒரு வாகனமோ வேறு கவர்ச்சியோ இருக்கும் வரை குழந்தையின் பார்வை அவன் மீதே தூரத்துற பதிந்து கொண்டே செல்லும். அந்த நடையை அந்த குழந்தை ரசிக்கிறது. ஆனால் செல்லக்கா, சிவனேசனுக்கு ஆபீஸ் மவுண்ட் ரோட்டில் தினசரி பஸ் பயணம். மனதில் வேறு எண்ணங்கள் குறுக்கிடாத ஓரிரு சமயங்கள் வரும். அப்பொழுது அவன் பஸ் ஸ்டாப்புக்காக கணக்கு போடுவான். இதை தாண்டி அப்புறம் இதை தாண்டி என்று செல்லக்கா நடந்து வருவதை கற்பனை செய்வான். சிவனேசனுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருந்தது. கல்யாணம் சத்திரம் கிடைக்கவில்லை என்று முகூர்த்தத்தை மூன்று மாதம் தள்ளி வைத்திருந்தார்கள். அவன் பஸ் ஏற வேண்டுமானால் மூன்று கிலோமீட்டர் நடந்துதான் சாலைக்கு வர வேண்டிய கிராமத்திலிருந்து வந்தவன். இது கூட விஷயமில்லை. சிவனேசனின் சைதாப்பேட்டை மாடி அறையிலிருந்து பார்த்தால் ஒரு செவ்வக வடிவிலான காலிமனை. அதை தொட்டு நின்றாற்போல் செல்லக்காவின் குடிசை. காலை ஐந்தரை மணிக்கு மசூதியிலிருந்து முல்லாவின் அல்லாஹோ அக்பர் எழுப்பிவிட அவன் வெளியே வந்தால் செல்லக்கா குடிசை புறக்கடையில் ஒன்று பாத்திரம் அலம்பிக் கொண்டிருப்பாள். இல்லை குழந்தையை குளிப்பாட்டி கொண்டிருப்பாள். மாடியிலிருந்து அவன் பார்ப்பான். எப்படியும் அவன் பார்வை செல்லக்கா எதிரிட்டு விடுவாள். இரண்டுமே விகல்பம் இல்லாத பார்வைகள். ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவன், ஒருத்தியின் பாடு, அதற்கொரு பார்வையாளரின் கசிவு. கள்ளசாராய கேஸில் செல்லக்கா புருஷன் காளிமுத்துவை போலீஸ் தள்ளி கொண்டு போகும்போது சிவனேசன் ஆபீஸிலிருந்து அறைக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தான். அப்போதும் சிவனேசனை செல்லக்கா அப்படித்தான் பார்த்தாள். கைகால் முகம் கழுவிக்கொண்டு சிவனேசன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்விட்டான். காளிமுத்துவை ஜாமீனில் விட முடியுமா என்று வெளியே நின்ற கான்ஸ்டபிளை கேட்கலாமா என யோசித்த போது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று உணர்வு வந்தது. காளிமுத்துவுக்கு ஜாமீன் கொடுக்க தான் யார்? இந்த விபரீத ஆர்வத்துக்கு விளைவு என்னவாகும்?
சிவனேசன் திரும்பிவிட்டான். அவன் அங்கே குடிவந்து ஆறு மாதத்தில் காளிமுத்து இரண்டாவது முறையாக ஜெயிலுக்கு போய்விட்டான். செல்லக்கா ஒன்றுமே நடக்காதது போல் தன் பாட்டுக்கு ஐந்தரை மணிக்கு குளித்து சமைத்து ஒரு பித்தளை தூக்கு கைப்பிள்ளை என்று ஏழு மணிக்கு சித்தாதிரிப்பேட்டைக்கு லொங்கு லொங்கென்று யாத்திரை ஆரம்பித்து விடுவாள். ஒரு நாள் கேட்டே விட்டான், எங்கே தினம் இவ்வளவு காலையில கிளம்பிடுற? ஆ, உங்களுக்கு அவசியம் சொல்லணுமோ? சொல்லனேனா விட்டுடு. முகம் அருந்த மாதிரி அவன் தலையை தொங்க விட்டான். சிந்தாதிரிப்பேட்டையில கட்டிட வேலை நடக்குது, நான் சித்தாள் வேலைக்கு போறேன். நடந்தே வா. நான் என்ன லட்சாதிபதியா ஆட்டோவிலையும் டாக்ஸிலையும் போறதுக்கு? பஸ்ஸில் போறது. போக ஒரு ரூபா, வர ஒரு ரூபா, என் கூலியே பத்து ரூபா தானே. அதுல ரெண்டு ரூபாயை பஸ்ஸுக்கு அழித்துட்டு என்னத்த துண்டுறது? அன்று சிவனேசன் செல்லக்காவின் குழந்தைக்கு இரண்டு பிஸ்கெட் வாங்கி கொடுத்தான். அவள் இதை மறுக்கவில்லை. குழந்தை ஆவலோடு இரண்டு கைகளிலும் வாங்கி கொண்டது. பஸ் ஸ்டாப்பில் இரண்டு பேர் அந்த காட்சியை கவனித்ததை சிவனேசன் கண்டான். அடுத்த முறை குழந்தைக்கு பிஸ்கெட் வாங்கி தரக்கூடாது என்று நிச்சயித்துக் கொண்டான். மவுண்ட் ரோட்டில் ஓர் அந்நிய நாட்டு நிறுவனத்தின் ஆயிரத்து இருநூறு ரூபாய் சம்பளம் வாங்குகிற டிப்டாப்பாக உடை அணிகிற அவன் சித்தாள் வேலைக்கு போகும் செல்லக்காவின் குழந்தைக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுப்பது என்னவென்று ஒரு வதந்தி பரவி விடுமோ என்று சிவனேசன் சுணங்கினான். செல்லக்காவை ஏனோ அவனுக்கு பிடித்தது. ஒரு பெண் பிடித்தால் அவளை பெண்ணாக நினைக்கும் சண்டாள புத்தி ஊர் உலகம் பூராவும் துருத்தி நிற்கும் போது கணக்கு இப்படிதான் போகும் என்று எச்சரிக்கை வேண்டியிருக்கிறது. செல்லக்கா அழகாயிருந்தாள். மற்றவர்களுக்கு அது தெரியாது. சிவனேசன் இப்படி நினைத்தான். காரணம், அவள் அழகு கண் மூக்கு உதடு என்ற அங்க அவயப்பட்டியல் எதிலும் அடங்கவில்லை. வேக வேகமாக சமைத்து துருதுருவென்று ஓடியாடி தான் குளித்து குழந்தையை குளிப்பாட்டி வாழ்க்கை வாழ்க்கை என்று சொல்லப்படும் ஓர் ஏற்பாடு அவளுக்கு விதித்திருந்ததை தைரியமாக புன்னகையோடு சலிப்பில்லாமல் ஒரு சிட்டுக்குருவி போல் ஏற்றுக்கொண்டு அவள் பறக்கிற பறப்பில் அந்த அழகு இருந்தது. சில சமயம் யோசித்தால் அவளது சுறுசுறுப்பான அந்த சுயத்துவத்தின் முன் எல்லாமே அர்த்தமற்றது போல தோன்றும். அதிகாலையில் செல்லக்காவை பார்க்க தவறிவிட்டால் ஒரு நாளில் அவனுக்கு ஏதோ பின்னம் நேர்ந்த மாதிரி இருக்கும். சிவனேசனுக்கு அடிக்கடி சோம்பல் வரும். சகஜமாக எல்லோருக்கும் வருவது போல் சலிப்பும் ஏற்படும். செல்லக்காவின் சுறுசுறுப்பும் ஒரு பார்வையும் பிளாஷ் அடித்து விட்டு போன மாதிரி அந்த அரை புன்னகையும் அவனை புதுப்பிக்கும். சிவனேசனுக்கு நண்பர்கள் உண்டு. அறையில், அலுவலகத்தில் இப்படி நூதனமாக செல்லக்காவிடமிருந்து அவனுக்கு இன்ஸ்பைரேஷன் கிடைக்கிற சங்கதியை பரிமாறிக்கொள்ள அவனுக்கு நாக்கு துடிக்கும். மாடியிலிருந்து குடிசையை சைட்டடிக்கிற பயல் என்ற பட்டம்தான் மிஞ்சும் என்று அவன் விவேகம் பிரேக் போட்டுவிடும். செல்லக்காவிடம் அவனுக்கு இருந்த ஈர்ப்புக்கு என்ன முகவரி? காதல், சி பாசம்.
ம்ஹும். அன்பு, பிரியம், ம்ஹும். வழிபாடு ஏதோ கொஞ்சம் பொருந்துகிறது. தீரம், தன்மானம், பிரியம், குடிசையில் வசித்து வசித்து சித்தாள் வேலை செய்தாலும் பெண்மைக்கேறிய லலிதம், இப்படி வர்ணம் வர்ணமாக இழைந்த ஒரு ஜீவ சக்தியாக செல்லக்கா தெரிந்தாள். அதற்கு பின் சிவனேசன் அவள் காளிமுத்துவுக்கு வாழ்க்கைப்பட நேர்ந்த அநியாயத்திற்கு அங்கலாய்த்தான். சைதாப்பேட்டையில் ஒரு குடிசையில் அவள் வாழ்க்கை வீசி எறியப்பட்டதற்கு, அவளுடைய சித்தாள் வேலைக்கு, ஒரு பேட்டையிலிருந்து இன்னொரு பேட்டைக்கு அவள் நடக்கிற நடக்கி, இப்படியே அவள் அங்கலாய்ப்பு ஸ்டேஜ் ஸ்டேஜாக அதிகரித்தது. அப்புறம் செல்லக்காவின் அழகு சிவனேசனுக்கு ஏகமாக பிடிக்க தொடங்கியது. அவள் காளிமுத்துவின் மனைவி என்ற சிவப்பு விளக்கு அசந்தர்ப்பமாக அவனுள் அவ்வப்போது எரியும். அந்த ஆளுக்கு இதான் பொயப்பு. அவரை நம்பினா ஆவரத கதையே இல்லை. ஆயா பொம்மநாட்டியா ஜென்மம் எடுத்தாச்சு, ஏதோ கையும் காலும் பகவான் நல்லபடியா வச்சிருக்கான். உண்டான தொழிலை பண்ணி வவுத்த கழுவி புள்ளைய வளர்க்க வேண்டியது தானே. ஒரு நாள் இடியாப்பம் விற்கும் கிழவியுடன் செல்லக்கா கலந்துரையாடி கொண்டிருந்தாள். தம்மா வயசுல உனக்கு இத்தினி தைரியம் இருக்குதேடி அம்மா. இது என்ன தைரியம் ஆயா? நாம என்ன ராஜ்யத்தை ஆள்றோம், கைய உடைச்சி கஞ்சி குடிக்கிறோம். புருஷங்காரன் ஜெயிலுக்கு போட்டானே, அதுக்கு நாம என்ன பண்றது? கொண்டு திருத்துற அம்புட்டு திருத்துறோம், பழையபடி அதையே பண்ணுனா நாம என்ன பண்றது? ஐயா விருந்தாளி கணக்கா வருவாரு போவாரு, சம்சாரத்தை நடத்தி ஆகணுமே. நானும் கன்னத்துல கைய வச்சு குந்திங்கன்னா நாலு நடந்துருமா? காளிமுத்து வல்ல வேறு எந்த கொம்பனாலும் செல்லக்காவின் உயிரில் ஓடும் மின்சாரத்தை கட்டுப்படுத்திவிட முடியாது என்று சிவனேசன் புரிந்து கொண்டான். இந்த உழைப்பின் கம்பீரமே செல்லக்காவுக்கு ஒரு வேலி கட்டிற்று. யார் இந்த செல்லக்கா? ஆதி மனுஷியா? பொறுப்பில்லாத பலவீனம் நிறைந்த, தொட்டால் பிதிர்ந்து விடுகிற சுயநலம் என்ற ஒரு வட்டம் தவிர மறுவட்டமறியாத ஆண் குலத்திற்கு என்றைக்கும் மௌன சவாலாக இருக்கும் ஓர் சக்தியா? சுழலும் உலகின் அச்சு இவள் மாதிரி சுமை தூக்கி திரியும் ஜீவ இயக்கத்தில்தான் சுற்றுகிறதா? எது எப்படியானாலும் கால் கடுக்க கடுக்க செல்லக்கா நடப்பதை அவனால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் அவளை பஸ்ஸில் ஏற்றி அனுப்பினால்தான் அவன் மனசுக்கு கொஞ்சமாவது சாந்தி கிட்டும் போல் இருந்தது. அன்று காலை பஸ் ஸ்டாப்பில் அவன் டீ குடிக்கிற சமயத்தில் அவள் எதிர்பட்டாள். இந்தாமா ஒரு நிமிஷம். அவள் பித்தளை தூக்கு தூக்கோடு நின்றாள். நடை வேகத்தில் இன்னும் தூக்கு ஆடிற்று. இன்னைக்கு ஒரு நாள் பஸ்ஸில் போய் தான் வாயேன். ரெண்டு ரூபா நீ கொடுப்பியா சாரு? கேட்பாள் என்று காத்திருந்தவன் போல ஒரு இரண்டு ரூபாய் நோட்டை எடுத்து நீட்டினான். நோட்டையும் அவளையும் மாறி மாறி பார்த்துவிட்டு அவள் சொன்னாள், வானா சாரு, இன்னைக்கு நீ கொடுத்த துட்டை வாங்கிக்கின்னு பஸ் ஏறி போடுவேன். நாளைக்கு இன்னைக்கு பஸ்ல போன சொகத்தை நினைச்சு நான் ஏங்கணும். நெதப்படி நடக்கிற நடையில ஒரு சுளுக்கு போய் வலு வந்துடும். நமக்கு நடதான் எழுதியிருக்கு. வரட்டா?
அவள் அரை புன்னகைக்கு பதில் முழு புன்னகை வீசிவிட்டு நடையை போட்டாள். இதுதான் இப்போதுதான் இவள் பரிபூரணமான செல்லக்கா என்று சிவனேசனுக்குள் ஒரு சிலிப்பு பரவிற்று. அந்த முழு புன்னகை அது சிவனேசனுக்கல்ல, மாசற்ற ஒரு சிநேகிதனுக்கு. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில நாள்பட நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம். இப்போ டிப்ரெஷன், கவலை அப்படின்னு நம்ம சுறுசுறுப்பான வேலைகள் செய்தாலும் ஒரு கட்டத்துல நம்ம அமைதியா உட்கார்ந்துருக்கும் போது சில பேர் சில உழைக்கும் வர்க்கத்தை பார்க்கும்போது அப்பா இவங்க தான் நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம நடையை கட்டுவோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கதை. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய வாழ்நாளில் உங்களுடைய சுறுசுறுப்புக்கு காரணம் யாரு, யாரை பார்த்து நீங்க சுறுசுறுப்பாகிறீங்க அப்படின்னு முடிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.